சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய.
சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை கைவிட மாட்டார். ஓம் நம சிவாய. சிவனை பார்த்தவுடன் ஷேர் பண்ணுங்கள். நாளை காலைக்குள் நல்ல செய்தி வந்து சேரும். நம்பிக்கையோடு இருங்கள். சிவன் உங்களை